அதே மாதிரி முகத்தில் வந்து தேய்ச்சோம்னா முகம் பளபளன்னு வரும். மோரில் போட்டு துண்டு துண்டாக போட்டு மோரில் போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மூளைச்சூடுக்கு நம்ம வந்து அல்சர்காரங்க அல்சருக்கெல்லாம் அவ்வளோ நல்லா கேட்கும். வெந்தயமும் அந்த சோத்துக்கத்தாழையும் ரெண்டையும் போட்டு பனியில் வச்சு ஊற வச்சு சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, அது அவ்வளோ வந்து பெனிஃபிட் அந்த அல்சருக்கு. சுகர் பட்டா பறக்கும் பார்த்துங்க. இதெல்லாம் விட்டுட்டு ஜனங்க வந்து சுகர் சரியாகலையே, மாத்திரை சாப்பிட்டு இன்னும் சரியாகலை அப்படின்லாம் கவலைப்படுறாங்க. எவ்வளவோ மருத்துவம் நம்ம வந்து ஆண்டவனோட படைப்பில் அவ்வளோ வைத்தியத்தையும் நோயவும் கொடுத்து வைத்தியத்துக்கும் மருத்துவம் கொடுக்குறாப்புல. நம்ம இந்த இலை தழைங்கள்லாம் சும்மா சாதா சொல்கிறோம், காட்டோரங்களில் இருக்க இலை தழைங்க ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பலன் எப்படின்னு சொல்லுங்கள். முதல்ல தொட்டதுக்கெல்லாமே ஆஸ்பத்திரின்னு போகக்கூடாது. அது எவ்வளோ பெரிய வசதி இருந்தாலுமே அவங்க வந்து போண்டியாக தான் ஆவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கை வைத்தியம் பாதியை பார்க்கணும். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு நீங்கள் ஆஸ்பத்திரி போங்க. தொட்டதெல்லாம் ஆஸ்பத்திரி போனால் அந்த உடம்பு ஏற்றுக்காது, திருப்பி சைடு எஃபெக்ட் அதை பண்ணுச்சு இதை பண்ணுச்சு வரும். முடிஞ்ச அளவுக்கு கை வைத்தியத்தை நீங்கள் வந்து செஞ்சு முடியாத பட்சத்துக்கு நீங்கள் ஆஸ்பத்திரி போங்க. போவேணான்னு நான் சொல்லலை, ஆனால் முடிஞ்சதுக்கு நம்ம கை வைத்தியமே எவ்வளோ நிறையா இருக்குது. நம்ம தாத்தா பாட்டிங்களாம் அந்த நாளில் அவ்வளோ கை வைத்தியம் தான் உடம்பு இரும்பு மாதிரி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பாருங்கள், பொசுக்குன்னு தட்டி விட்டா விழுந்துருவாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. காரணம் என்னன்னா ஃபுல்லாக இங்கிலீஷ் மாத்திரை மருந்து. தயவுசெய்து இது வந்து செஞ்சு பலன் பெறுங்க. சூப்பராக உங்களுக்கு மூளைச்சூடு, நம்ம அல்சரு, உடல் உஷ்ணம் இருக்கு பாருங்க, அது வெள்ளைப்படும் பாருங்க. வெள்ளைப்படுறதுக்கு அவ்வளோ இது ஒரு கைகண்ட பலன். அதோட இது வந்து என்ன சொல்லணும்னா காயகல்ப மூலிகைன்னு சொல்லணும். இந்த இது அவ்வளோ மனுஷாளுக்கு அவ்வளோ வந்து ஒரு சத்தான பொருள் இது. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் தொட்டதெல்லாமே வந்து ஆஸ்பத்திரி போகாதீங்க, வீணாக காசை செலவு பண்ணாதீங்க. ஒரு பக்கம் இங்கே நல்லாயிருக்கும், ஒரு பக்கம் சைடு எஃபெக்ட் வந்துடும். தொட்டதெல்லாமே நீங்கள் போகாதீங்க. இதை நினச்சா மனுஷாலை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கை வைத்தியம் எவ்வளவோ இருக்குது. அதனால் தயவுசெய்து இந்த கை வைத்தியம் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த நாள் தாத்தா பாட்டியெல்லாம் எப்படி உரமாக இருந்தாங்க, செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.